பெண்கள் என்று அவ்வளவு இழிவாக விலை மாந்தர் என்றால் கூட என்ற சார் உங்களுக்கு அவ்வளவு இழிவாக தெரிகிறதா? ஏன் விலை மாந்தர் வீட்டிற்கு நீங்கள் சென்றீர்கள்? உங்களுக்கு மனைவி இல்லை, மனைவி இல்லாத காரணத்தினால் விலை மாந்தர் வீட்டிற்கு நீங்கள் சென்றீர்களா? அவளிடம் சந்தோஷத்தை அனுபவித்து விட்டு அவளை விபச்சாரி என்று சொல்ல உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? உங்களை விலை மாந்தர் வீட்டிற்கு நாங்கள் செல்ல சொன்னோமா? அவர்களை பட்டை என்றும் நாமம் என்றும் அசிங்கப்படுத்த உங்களுக்கு யார் சார் உரிமை கொடுத்தது? விடியா திமுக அரசை கண்டித்து இங்கு நடக்கும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றியோடு வரவேற்கிறேன். நான் ஒன்று கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். முதலாவது ஆண்களை பார்த்து நான் கேட்கிறேன், பெண்கள் என்றால் உங்களுக்கு அவ்வளவு இழிவாக தெரிகிறதா? பெண்கள் என்றால் என்ன? உங்களால் என்ன முடியும்? முதலாவது நான் ஒன்று சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன், பொன்முடி அமைச்சர் அவர்களே, உங்கள் பேரிலே பொன் என்ற வார்த்தை இருக்கிறது. உங்களுக்கு யார் அந்த பேரை சூட்டினார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் பேரிலே பொன் என்ற வார்த்தை இருக்கிறது. பெண்கள் என்றால் இன்று சாதாரணமாக நினைக்காதீர்கள். எல்லா துறைகளிலும் சாதித்துக் கொண்டிருப்பவர்கள் பெண்கள் மட்டுமே. பெண்களால் முடியாது என்று என்ன நினைக்கிறீர்கள் நீங்கள்? விமானத்துறையிலும் பஸ் நிலையங்களிலும் இன்று ஆட்டோ துறையிலும் பெண்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நான் ஒன்று உங்களை கேட்க விரும்புகிறேன், இலவச பஸ் நாங்கள் உங்களை கேட்டோமா? இன்றைக்கு எந்த ஆண்கள் பாக்கெட் என்றாலும் செக் பண்ணி பாருங்கள். ஆனால் ஒரு பெண்கள் பர்சில் ஐநூறு ரூபாய்க்கு குறைவாக காசு இருக்கிறதா? எண்ணி பாருங்கள். பெண்கள் என்றும் காசு இல்லாமல் என்றுமே வெளிவர மாட்டார்கள். பெண்கள் என்றால் அவ்வளவு இழிவாக நினைத்து விடாதீர்கள். இன்றைக்கு ஆட்சி செய்வதும் பெண்கள், குடும்பத்தை ஆளுகை செய்வதும் பெண்கள். பெண்கள் என்று அவ்வளவு இழிவாக விலை மாந்தர் என்றால் கூட என்ற சார் உங்களுக்கு அவ்வளவு இழிவாக தெரிகிறதா? ஏன் விலை மாந்தர் வீட்டிற்கு நீங்கள் சென்றீர்கள்? உங்களுக்கு மனைவி இல்லை, மனைவி இல்லாத காரணத்தினால் விலை மாந்தர் வீட்டிற்கு நீங்கள் சென்றீர்களா? அவளிடம் சந்தோஷத்தை அனுபவித்து விட்டு அவளை விபச்சாரி என்று சொல்ல உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? உங்களை விலை மாந்தர் வீட்டிற்கு நாங்கள் செல்ல சொன்னோமா? அவர்களை பட்டை என்றும் நாமம் என்றும் அசிங்கப்படுத்த உங்களுக்கு யார் சார் உரிமை கொடுத்தது? என்ன சார் இது ஆட்சி அசிங்கமாக இருக்கிறது. ஒருத்தர் என்ன சொல்றார், ஆயிரம் ரூபாய் இலவசமாக கொடுத்த பெண்களுக்கு பேரன் லவ்லி லிப்டிக் போட்டுக்கொண்டு உலகத்தில் திரிகிறார்கள் என்று கதிரானந்த் அசிங்கமாக பேசிக் கொள்கிறார் பெண்களை. மற்றது இவர் என்ன சொல்கிறார், பட்டை என்றால் சார் சொல்லவே அசிங்கமா வாய் கூசுகிறது. என்ன வார்த்தை பேசிக்கொண்டு திரிந்திருக்கிறீர்கள் பெண்களை பற்றி? பெண்கள் என்றால் உங்களுக்கு அவ்வளவு கேவலமாக இருக்கிறதா? ஒன்று கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன், பெண்களால் சாதிக்க முடியாது, உங்களால் முடியுமா? ஒரு பிள்ளையை உங்களால் பெற்றெடுக்க முடியுமா? ஒரு பிள்ளையை பாதுகாப்பாக வளர்க்க முடியுமா? என்ன முடியும் உங்களால்? ஒரு பெண்களால் எல்லாமே முடியும். இன்றைக்கு ஒரு பெண், அதாவது இரும்பு பெண்மணி ஜெயலலிதா அம்மா இல்லாமல் போய்விட்ட காரணத்தினால் இன்று எத்தனை ஆண்கள் நீங்கள் தலை தூக்கி நிற்கிறீர்கள். ஆனால் அந்த பெண்மணி இருந்திருந்தால் இன்றைக்கு ஆட்சி யாராலுமே பிடித்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட பெண்மணி.
இன்று பெண்களை இழிவாக பேசும் பொன்முடியை அப்பா வெளியே எடுத்து இந்த ஆட்சியிலிருந்து துரத்தும்படி நாங்கள் கலந்து கொண்டிருக்கும் ஆர்ப்பாட்டத்திற்கு இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் மிக்க நன்றியை கூறி மகளிர் அணி சார்பாக சங்கீதா அவர்கள் பேசுவார்கள்.
பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் கீழ்த்தரமான முறையில் ஆபாசமாக பேசியுள்ள விடியா திமுக அரசின் அமைச்சர் பொன்முடியை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மகளிர் அணியின் சார்பில் நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முழங்கப்படும் கோஷங்கள். நான் பொன்முடியை கேட்கிறேன், உன்னால விழுப்புரத்துல கால வைக்க முடியுமா? எங்க அண்ணன் சி வி சண்முகம் இருக்கிறார். இதே ஆட்சி பணியில் இருக்கும்போது எப்படி சிறப்பாக செஞ்சார். பெண்களுக்கு பாதுகாப்பு உண்டா இப்போ தமிழ்நாட்டுல? ஒரே ஒரு ஒரு இடத்துலயாவது பெண்களுக்கு பாதுகாப்பு உண்டுன்னு சொல்லுங்க பாக்கலாம். எப்ப பார்த்து உன்னும் பொன் முடி இனாத்துக்கு அந்த முடி அந்த முடியை கட்டி வச்சுட்டு மொட்டையாவே நீ போலாம். எதுக்கு எங்களுக்கு இந்த மாதிரி கேவலமான ஒரு அமைச்சர் போட்டிருக்காங்க? எங்களுக்கு தேவையில்லாத எங்க சி வி சண்முகன் பாருங்க, விழுப்புரத்துல உங்களால காலை வைக்க முடியுமா? ஒரு பெண்களை இழிவுபடுத்தி பேச பட்டேன் நாம உனக்கு கண்டிப்பா நாங்க போடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் எடப்பாடி ஆட்சியை வரும்போது இதில் நடந்தே தீரும். எடப்பாடி அண்ணன் வருவாரு. அப்ப பாருங்க எங்க ஆட்சி பணிகளை பாருங்க, எங்க ஆர்ப்பாட்டத்துல இன்னும் பாருங்க, இன்னும் எப்படி இன்னும் பேச போறாங்க நீங்க இன்னும் பாருங்க சிறப்பா.
மிகவும் அருவருக்கத்தக்க வார்த்தைகளை அதுவும் பெண்கள் இருக்கும் மேடையிலேயே வந்து சொல்கின்றார். அதாவது எப்படி எப்படியெல்லாம் பெண்களை இழிவுபடுத்த வேண்டுமோ, எப்படியெல்லாம் கேவலப்படுத்த வேண்டுமோ அப்படியெல்லாம் கேவலப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். அவரை கட்சி பதவியிலிருந்து எடுத்தால் மட்டும் திமுக அரசு போதுமா? அமைச்சர் பதவியிலிருந்து எடுக்க வேண்டாமா? அப்போ இந்துக்கள் எல்லாம் என்ன முட்டாள்களா? எப்பொழுதுமே இந்துக்களையும் பெண்களையும் கேவலமாக்கும் கேவலமாக பேசும் இந்த திமுக அரசை வீட்டுக்கு ஓட ஓட விரட்ட வேண்டும். அவர்களை சார்ந்த அந்த அமைச்சர்களையும் வீட்டுக்கு ஓட ஓட விரட்ட வேண்டும் என்று இந்நேரத்திலே உறுதியேற்று சபதமேற்கிறோம். இந்த ஆட்சி இந்த ஆட்சி கூடிய சீக்கிரம் விரைவுக்கு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐயா எடப்பாடியாரின் தலைமையிலே நம்முடைய அன்னை அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சி அமையும். அதற்கு நாம எல்லாம் உறுதுணையா இருக்க வேண்டும் என்று இந்நேரத்தில் கூறிக்கொண்டு என்னை தலைமுறை ஆற்ற அழைத்த மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும் மாவட்ட கழக நிர்வாகிகள் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக.
அடுத்தபடியாக ஜோதி அவர்கள் உரையாற்றுவார். மகளிர் அணி இணை செயலாளர் ஜோதி அவர்கள் உரையாற்றுவார்.
விடியா திமுக அரசு.